வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்தே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் எனவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிலையில் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வாரத்திற்குள் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மித்தனிய முக்கொலைகளுடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனிய போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் குட்டிகள போலீஸ் பிரிவின் பதலங்கல பகுதியில் வைத்து நேற்று மாலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவிய சந்தேக நபர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குட்டிகள பதலங்கல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கச்சா என்ற அருண விதான கமகேவும் அவரது இரண்டு குழந்தைகளும் கொல்லப்பட்டனர். அதன்படி இந்த குற்றம் தொடர்பாக இதுவரை பதினோரு சந்தேக நபர்களும் ஒரு பெண் சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மித்தனிய போலீசாரும் தங்காலை பிரிவு குற்ற விசாரணை பணியகமும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. பல சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் போலீஸ் பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்ய போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கு அமைய இந்த இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தலைமையகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி நான்கு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் இருபத்தி எட்டு போலீஸ் பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மதுவரியை அதிகரிப்பதற்காக நிதி அமைச்சு சமர்ப்பித்த யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி அளித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையிலான அரசாங்க நிதி பற்றிய குழு கடந்த ஆறாம் தேதி பாராளுமன்றத்தில் கூடிய போதே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த அதிகாரிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிமூன்றாம் எண் மதுவரி சட்டத்தின் பிரிவு மூன்றின் கீழுள்ள உத்தரவின் ஊடாக மோட்டார் வாகனங்கள், சிகரெட்டுகள் மற்றும் குளிர்பானங்கள் மற்றும் புகையிலை உட்பட பொருட்களின் மீதான மதுவரியை ஐந்து தசம் ஒன்பது சதவீதம் அதிகரிக்க முன்மொழிவதாக குறிப்பிட்டுள்ளனர். ஓபத்த வீதியில் உள்ள ஹிங்குல் பகுதியில் உள்ள ஹிங்குல் ஓயாவின் கரையில் நேற்றைய தினம் சில மனித உடல்களின் பாகங்கள் என சந்தேகிக்கப்படும் ஒரு தொகை எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பையொன்றில் இரண்டு மண்டை ஓடுகளும் மனித எலும்புக்கூடுகளும் காணப்பட்டதாக மாவனெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அப்பகுதிக்கு சென்றபோது இந்த எலும்புக்கூடுகள் அடங்கிய பையை அவதானித்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். மாவனெல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த கழு ஆராய்ச்சியின் உத்தரவின் பேரில் கேகாலை குற்றவியல் பிரிவின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். மீட்கப்பட்ட இரண்டு மண்டை ஓடுகள் மற்றும் எலும்புக்கூடுகளை கேகாலை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு மாவனெல்ல பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் இண்டிகோ விமான சேவை நிறுவனம் யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சிக்கும் இடையே நாளாந்த நேரடி விமான சேவையை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளது. மார்ச் மாதம் முப்பதாம் தேதி முதல் இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு இடையே விமான சேவைகளுக்கான அதிக கேள்வியை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக இண்டிகோவின் உலகளவிய விற்பனை தலைவர் வினய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். இந்த விமான பாதை வணிகம் மற்றும் மத பயணங்களுக்கு பிரபலமாகிவிட்டதாகவும் தினசரி நேரடி விமானங்கள் இயக்கப்படுவது இரு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கம்பகா அக்கரவிட்ட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடையில் இருந்த இருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் சிகிச்சைக்காக கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்கள் கட்டுகஸ்தர மற்றும் யக்கல பகுதிகளைச் சேர்ந்த முப்பது மற்றும் முப்பத்தி நான்கு வயதானவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக கம்பகா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை உட்பட முழு உலகமும் நேற்றைய தினம் சர்வதேச மகளிர் தினத்தை அனுஷ்டித்த நிலையில் நாட்டில் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக காவல்துறை சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகம் தொடர்பான விசாரணை பிரிவின் அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. தொடர்புடைய அறிக்கையில் உள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தி ஏழு பாடசாலை வயது சிறுமிகள் கருவுற்றதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இவ்வாறான இருநூற்றி பதிமூன்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட கர்ப்பிணி சிறுமிகள் மத்தியில் பத்து வயது சிறுமி ஒருவர் உள்ளடங்கியிருந்ததாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக விசாரணை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து ரேஞ்ச் ரோவர் மகிழுந்துகளுக்கான தேவை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த வாகனங்கள் சுமார் இரண்டு மாதங்களில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் என்று சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ரேஞ்ச் ரோவரின் தற்போதைய விலை நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. சமூக கட்டமைப்பில் சிறுவர்கள் பல நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கு பிளவுபட்ட குடும்ப நிலை பிரதான காரணியாக அமைகிறது. சிறுவர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையங்களில் உள்ள சிறுவர்களின் பின்னணியை ஆராய்ந்து பார்க்கையில் பிளவுபடுத்தப்பட்ட குடும்ப நிலை இருப்பது காண முடிகிறது. ஆகவே பெற்றோர் இவ்விடயத்தில் கூடிய அவதானம் செலுத்த வேண்டும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சந்திரிகா பட்டலந்த அறிக்கைக்கு அமைய செயற்படாமல் ரணிலை பாதுகாத்தார். இதன் காரணமாக ரணிலுக்கு சந்திரிகாவை பாதுகாக்க வேண்டி ஏற்பட்டது. அரச கட்டமைப்புக்குள் இருந்த ஒவ்வொருவரும் தம்மை பாதுகாத்து எவ்வாறு முன்னோக்கி நகர்ந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். எனவே தற்போது பட்டலந்த விவகாரத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் வாய்ப்பு மக்கள் விடுதலை முன்னணிக்கு கிடைத்துள்ளது என மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய அமைப்பாளரும் முன்னணி சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளருமான துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர தலைமறைவாகியுள்ளார். அரச காணியொன்றை சட்டவிரோதமாக விற்ற விவகாரத்தில் விசாரணைக்கு வருமாறு விடுக்கப்பட்ட போலீஸ் அழைப்பை அவர் ஏற்கவில்லை. இதனை அடுத்து சிஐடியினர் அவரது இல்லத்திற்கு சென்றபோது அவர் அங்கு இல்லை. அவரின் தொலைபேசி சேவையும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வீட்டாரிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ள போலீஸ் அவரை தேடும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சந்தேக நபர் செவ்வந்தி, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து ஆகியோர் தலைமறைவாகியுள்ள நிலையில் இப்போது அந்த பட்டியலில் ரணவீரவும் இணைந்துள்ளார். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தொடுத்த போர் மூன்று ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இதில் இரு தரப்பிலும் பொதுமக்கள், வீரர்கள் என ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையே உக்ரைனுக்கு முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு ஆதரவளித்து ஆயுதம், நிதியுதவி வழங்கியது. ஆனால் ட்ரம்ப் தலைமையிலான அரசு உக்ரைனுக்கான ஆதரவிலிருந்து பின்வாங்கி வருகிறது. உக்ரைனுக்கான இராணுவ உதவியை ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு சமீபத்தில் நிறுத்தியது. உக்ரைனுக்கு அளித்து வந்த புலனாய்வு தகவலையும் நிறுத்துவது என அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியால் எமது இல்லங்கள் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டதன் காரணமாகவே நகர அபிவிருத்தி அதிகார சபையிடமிருந்து இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது சதவீத முற்பணத்தை செலுத்தி வீடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை எமக்கு ஏற்பட்டது. எனவே பொய்யான பெயர் பட்டியல்களை வெளியிட்டு எதிர்த்தரப்பினர் மீது சேறு பூசும் அரசியல் கலாச்சாரத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். இராணுவத்தின் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாவது காலாட்படை பிரிவினரின் ஏற்பாட்டில் மன்னார் மற்றும் மடுவலய பாடசாலை மாணவிகள் பங்கேற்று கலாச்சார நடன நிகழ்வு போட்டி நேற்றைய தினம் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இராணுவத்தின் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாவது பிரிவு அதிகாரி மேஜர் விக்டர் பெர்னாண்டோ மற்றும் பிரிகேடியர் சந்திக்க அசுரசிங்க அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கலாச்சார நடன போட்டியில் பன்னிரண்டு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர்.
மேடை கலைக்கின்றோம். அவர்களோடு இருந்து லூசியா மகாவித்யாலய மாணவர்களோடு மேடை அருகாமையில் இருக்கின்றோம்.
உதவி செய்யும் காணொலிகளை பதிவேற்றும் எஸ்கே புளோக் என்ற வலையொலி பக்கத்தின் வலையொலியாளர் ஒருவர் இளம் பிள்ளைகளை வற்புறுத்தி காணொலி எடுக்க முயலும் காணொலியொன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த வலையொலியாளர் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பங்களின் காணொலிகளை தனது வலையொலி பக்கத்தில் பதிவேற்றி புலம்பெயர் மக்களிடம் பணத்தினை பெற்று அதன் மூலம் உதவி செய்வதாக காண்பித்து வருகின்றார். அவ்வாறு காணொலிகளை பதிவு செய்யும் போது அந்த வறுமை கோட்டிற்கு உட்பட்ட குடும்பத்தின் மனம் நோகும்படியாக பேசுவது, அவர்களை எள்ளி நகையாடுவது, இளம் பிள்ளைகளை வற்புறுத்தி காணொலிக்குள் அழைப்பது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார். இது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணத்தில் உள்ள சட்டத்தரணியான எஸ் செலஸ்டின் மேற்கொண்டு வருகிறார். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் விவரங்களை திரட்டி அவர்களிடம் விசாரணைகளை நடாத்துவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகமும் ஈடுபட்டு வருகின்றது.
ஏன் கூப்பிட்டேன் அம்மாவை? பதினெட்டு வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா?
தம்பி அவ தன்னை வீடியோவிலோட காட்ட வேண்டாமன்றா.
ஓ, அப்போ ஓடிக்கோல காட்டுவோம் உங்களை. குரலை மட்டும் பாசிங்க.
ஆ வா.
ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரையும்? அப்போ
இல்லை, அந்த பழக்கம் இல்லை.
தாக்கி பின்னாலே தெரியும். அப்போ வரையில இப்போ பின்னால் இல்லை, நாங்கள் போய்க்க
ஆ ஆ வீடியோவிலையும் காட்டு.
வீடியோவில் காட்ட இல்லைடா. அப்போ வாங்க, நீங்கள் ஓவரா அங்கே அந்த கூப்பிட்டு அக்கா வர சொல்லுங்க. இருக்கா அக்கா, உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தால் நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன என்ன உங்க என்னது கேட்குறோம் வந்து நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவ என்ன ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நாம் வந்து வீடியோவில் வரோன்னா நீங்கள் அதில் அட்லீஸ்ட் அதில் இருங்க. ஒரு மனுஷன் வந்து கூப்பிட்டா ரெஸ்பெக்ட் பண்ணணும் தங்கச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏ நாங்கக்கா வர விருப்பம் இல்லைன்னா நான் காட்ட மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த ஐயோ என்னோட தெரியக்கூடாது அப்படின்னு அக்கா விளங்குது. எங்களுக்கு இந்த நடிப்புகள் பிடிக்க பிடிக்காதம்மா. என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் சொல்லுங்க அப்போ.
சர்வதேச பெண்கள் தினத்தையிட்டு மட்டக்களப்பு அழகுக்கலை அமைப்பின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் மாட்டு மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தை துப்புரவு செய்யும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் அமைப்பின் தலைவியும் மாவட்ட அழகுக்கலை அமைப்பின் தலைவருமான வனிதா செல்லப்பெருமாள் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கிளீன் ஸ்ரீலங்கா துப்புரவு பணியில் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் யூ கே எம் அப்துல்லா கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்துள்ளார்.
நம்மளோட சூழல், சுற்றுச்சூழல், நகரங்கள் எல்லாரும் கிளீனாக இருக்கணும். அந்த அடிப்படையில் அந்த எண்ணக்கருவை ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த எண்ணக்கரு எங்கள் கட்சியில் நீண்ட காலமாக அமுல்படுத்தப்பட்டு வந்ததை நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு நாட்டு மக்கள் எல்லோரும் அந்த எண்ணக்கருவினூடாக உருவாகும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இங்கே டெய்லி.
அரசாங்கம் வரி வருமானத்தை அதிகரிப்பதற்கு பதிலாக மின் கட்டணத்தை அதிகரித்து நாட்டில் உள்ள அனைவரிடம் இருந்து மறைமுக வரியை அறவிடுவதற்கு திட்டமிடுகிறது. இதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் கொலை குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களான முன்னாள் போலீஸ் மா அதிபர் மற்றும் செவ்வந்தி என்ற பெண் இருக்கும் இடங்களை அறிந்திருந்தும் அவர்கள் கைது செய்யப்படாமையானது அரசாங்கத்துக்கு இவர்களுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பிருக்கிறது என்பதை காண்பிப்பதாகவும் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். கம்பகா கொட்டதனியாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வல்பிட்ட பகுதியில் உள்நாட்டு துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் நீர்கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வெல்பிட்ட பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஒன்பது வயதுடையவராவார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொட்டதெனியாவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொட்டதெனியாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.